அஞ்சாவது நாளாக போய்கிட்டு இருக்க இரான் இஸ்ரேல் போரில் இன்னைக்கு இப்போ அதுவும் ரீசெண்டாக கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி ஒரு பெரிய அப்டேட் ஒன்று நடந்திருக்கு. அது என்னன்னு பார்த்தோன்னா யூஎஸ் பிரசிடென்ட் டொனால்ட் ட்ரம்ப் போட்ட போஸ்ட் தான். அதாவது நேற்று ஜி செவன் மாநாடுலேருந்து கிளம்புன இவர்கிட்ட கேட்டப்ப இந்த போரை வந்து தற்காலிக நிறுத்தம்லாம் வந்துட்டு எதுவுமே வந்துட்டு கிடையாது, இதை டோட்டலாக நிறுத்தணும் அப்படின்றதான் ஒரே தீர்வு அப்படின்னு சொல்லியிருந்தாரு. அப்படி சொன்ன அவர் இப்போ கொஞ்ச நேரங்களுக்கு முன்னாடி அவரோட பிளாட்ஃபார்மான ட்ரூத் சோஷியல்ல ரெண்டு போஸ்ட் போட்டிருக்காரு. ஒன்று, அதாவது ஒரு ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி அவர் போட்டது என்ன அப்படின்னு நம்ம பார்த்தோம் அப்படின்னா வந்துட்டு அதுல ஈரானோட மொத்த வான்பரப்பு, அதாவது டோட்டல் ஏர் ஸ்பேஸும் எங்க கண்ட்ரோல்ல வந்துருச்சு, ஈரான் என்னதான் வந்துட்டு எவ்வளவோ ஸ்கை ட்ராக்கர் வெப்பன்ஸ் எல்லாம் வச்சிருந்தாலும் எதுவுமே அமெரிக்காவோட ஆயுதங்கள் மாதிரி வந்துட்டு ரொம்ப வந்து பெரிய பவர்ஃபுல்லான வெப்பன்ஸ் கிடையாது அப்படின்னு சொல்லியிருக்காரு. இன்னொன்று, இந்த ரெண்டாவது போஸ்ட்டை ஒரு கொலை மிரட்டல்னே நம்ம சொல்லலாம், அந்த அளவுக்கு ஒரு போஸ்ட்டை வந்து போட்டிருக்காரு. அதாவது என்னன்னு பார்த்தோம் அப்படின்னா ஈரானோட சுப்ரீம் லீடர் எங்க ஒளிஞ்சிக்கிட்டு இருக்காரு அப்படின்றது எங்களுக்கு தெரியும், அவர் ஒரு ஈஸி டார்கெட் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஸோ இரா அயத்தொல்லா கமேனி எங்க ஒளிஞ்சிருக்காருன்றதும் அமெரிக்காவுக்கு தெரியும், அவர் ஈஸி ஒரு டார்கெட் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஆனா அவரை நாங்க இப்ப கொல்ல போறதே இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காரு. லிட்ரலி ஒரு கண்ட்ரியோட ஹெட் வந்து இன்னொரு கண்ட்ரியோட ஹெட்டுக்கு வந்துட்டு கொலை மிரட்டல் விட்ட மாதிரி தான் இந்த போஸ்ட் இருக்கு. அதாவது சிவிலியன்ஸ் மேலேயோ அமெரிக்கன் சோல்ஜர்ஸ் மேலேயோ ஏதாவது ஒரு மிசைல் தாக்கப்பட்டால் என்ன நடக்கும் அப்படின்றது எனக்கு தெரியாது, எங்க பொறுமைக்கு ஒரு எல்லை உண்டு அப்படின்ற மாதிரி இந்த போஸ்ட்டை போட்டிருக்காரு. ஒரு சைடு ஆரம்பத்துல இருந்தே யூஎஸ் இஸ்ரேலுக்கு சப்போர்ட் பண்ணுதா இல்லையா அப்படின்ற மாதிரி முன்னும் பின்னும் பேசிக்கிட்டே இருந்தாலும் டொனால்ட் ட்ரம்ப் போட்டிருக்க இந்த போஸ்ட்ன்றது ஆல்ரெடி போயிட்டு இருக்க வாரில் வந்துட்டு எரியிற நெருப்புல எண்ணெயை ஊத்துற மாதிரி தான் இருக்கு. இது ஒரு சைடு இருக்கும் போது மிடில் ஈஸ்ட் கண்ட்ரியான டர்க்கியும் சரி ஜார்டனும் சரி இஸ்ரேல் பண்றது தப்பு அப்படின்னு சொல்லி இப்ப ஈரானுக்கு ஃபேவரபிளா ரெண்டு நாட்டு அதிபர்களும் இப்ப வந்து அவங்க வந்து அறிக்கையை வெளியிட்டு இருக்காங்க. ஸோ இந்த போரானது முடிய போதா இல்லை இனிமேல் தான் ஆரம்பிக்க போதா அப்படின்ற ஒரு குரூஷியல் கொஸ்டின் இங்கே அரைஸ் ஆயிருக்கு. ஸோ முதலே சொன்ன மாதிரி இந்த போர் இப்போதைக்கு முடிய போறதில்ல. பட் இந்த டாபிக் பற்றி இல்லை, எல்லா டாப்பிக்கை பற்றியும் உங்களுக்கு ரெகுலர் அப்டேட்ஸ் வேணும்னா மறக்காம நம்ம சேனல் பீப்புள் பவரை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும்தான் நம்ம சேனலோட அப்டேட்ஸ் உங்களுக்கு வந்து சேரும். Thanks for வாட்சிங். பை.